அருட்பெரும் ஜோதி. திடீர் பணவரவை தரக்கூடிய 33 என்கின்ற தேவதை எண். 3ஆம் நம்பரையோ 33ஐயோ 333ஐயோ அடிக்கடி நீங்க பார்க்கறீங்கன்னா இந்த பிரபஞ்சம் ஏதோ ஒரு விதத்துல உங்களை நோக்கி பணத்தை தரப்போகுதுன்னு அர்த்தம். செய்யற வேலையிலேயோ தொழிலையோ அப்ப பணம் சார்ந்த முயற்சி எடுத்தா கைமேல் பலன்களை ஏற்படுத்தி தரும். March 3ஆம் தேதி மார்ச் மாதத்தின் தேவதை நாள் மதியம் 3 மணிலிருந்து 3:33 வரைக்கும் நீங்க செய்ய வேண்டிய சூட்சமமான பணவசிய தேவதை வசிய வழிபாட்டை பற்றி இந்த பதிவில் பதிவு செய்கின்றேன். முழுமையாய் பார்த்து பயன்படுத்தி வளம் பெறுங்கள். வாழ்க. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. குருவே சரணம் குருவே துணை. குலதெய்வமே சரணம் குலதெய்வமே துணை. குபேரரே சரணம் குபேரரே துணை. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. நம்ம எல்லாருக்கும் ஏதாவது மேஜிக் நம்ம வாழ்க்கையில் நடந்து பெரும் செல்வம் வராதான்னு ஆசைப்படுவோம். அப்படி ஒரு மேஜிக்கை நடத்தி தரக்கூடிய ஒரு நாளும் நேரத்தையும் நீங்கள் அந்த மேஜிக் கிடைக்கணும்னு வேண்டினீங்கன்னா கிடைக்கும். கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளையும் சூழல்களையும் இந்த பிரபஞ்சம் ஏற்படுத்தி தரும். அப்படி வரக்கூடிய ஒரு தெய்வீகமான தேவதை வசிய நாள் தான் March 3 வரும் திங்கட்கிழமை. ஆமாங்க, தேவதைனா என்ன? ஒரு எண் திரும்ப திரும்ப ஒரு இடத்துல நமக்கு கண்ணுக்கு படுதோ அது சூட்சமமாக நமக்கு ஏதோ ஒரு சகுனத்தை கொடுக்குதுன்னு அர்த்தம். அதை தெரிஞ்சுக்கிட்டு யார் ஒருவர் சில விஷயங்களை செய்யறாங்களோ மாற்றங்கள் கிடைக்கும். அதன்படி வரும் March 3ஆம் தேதி 2 நேரம் காலை அதிகாலை பிரம்ம முகூர்த்த நேரத்துல 3 மணிலிருந்து 3:33 வரைக்கும் நீங்கள் இந்த வழிபாட்டை செய்யலாம். அதே மாதிரி மதியம் 3 மணியிலிருந்து 3:33 வரைக்கும் இந்த வழிபாட்டை நீங்கள் செய்யலாம். என்ன செய்யணுங்கிறத சொல்றேன். 3 விளக்குகள், அகல் விளக்குகள் ஏற்றிக்கொள்ள வேண்டும். வெத்தலை மேல புனுகு தடவி அதற்கு மேல அகல் விளக்கு வச்சு அகல் விளக்குல நெய் தீபம் ஏற்றிக்கொள்ள வேண்டும். 3 வேண்டுதல், உங்களோட வேண்டுதல், எனக்கு பணம் வேணும்னா எத்தனை பணம் வேணும்? 1 லட்ச ரூபா வேணும். கடன் தீரணும்னா எத்தனை ரூபாய் கடன் தீரணும்? ஒரு நகை வேணும்னா என்ன நகை வேணும்? நெக்லஸ் வேணும், மோதிரம் வேணும், ஒரு டாலர் வேணும் அப்படிங்கிறத ஒரு பிரியாணி இலை மேல எழுதி அந்த பிரியாணி இலைய அந்த வெத்தலை மேல வச்சுக்கணும். வச்சுட்டு நீங்க சூட்சமமான லிங்க முத்திரை கையை இப்படி வச்சுட்டு இப்படி வச்சுக்கணும். இது பேர் லிங்க முத்திரை. உங்க தொப்புள் கட்ட இந்த லிங்க முத்திரையை வச்சுக்கிட்டு ஓம் ஸ்ரீம் கும் குபேராய நம, ஓம் ஸ்ரீம் கும் குபேராய நம, ஓம் ஸ்ரீம் கும் குபேராய நம என்கின்ற மந்திரத்தை நீங்க 333 முறை சொல்லணும். சொன்னதுக்கு அப்புறம் அந்த 3 பிரியாணிகளையும் அதில் எரிச்சிட்டு ஏதோ ஒரு இனிப்பை எடுத்து உங்க பக்கத்துல இருக்கிறவங்களுக்கெல்லாம் கொடுத்துட்டு நீங்க சாப்பிட வேண்டும்.
இதையை யார் ஒருவர் நான் சொல்லக்கூடிய நாளிலும் நேரத்திலும் செய்கிறார்களோ, இந்த பிரபஞ்சத்துல ஒரு போர்ட்டல்னு சொல்லுவாங்க. அதாவது மேல நமக்கே தெரியாம வான்காந்த மையம்னு ஒரு மையம் இருக்கு. அந்த மையம் நம்ம எண்ணக்கூடிய எண்ணங்களை, சொல்லக்கூடிய வார்த்தைகளை எல்லாமே பதிவு பண்ணி அங்கிருந்து நமக்கான வாய்ப்புகளையும் சூழல்களையும் அதிர்வலைகளாக அனுப்பும், அலைவரிசைகளாக அனுப்பும். அந்த அலைவரிசையை ஃப்ரீக்குவன்சி நீங்க அட்ராக்ட் பண்றதுக்கு தான் இந்த டைமை பயன்படுத்திக்கணும். இதை பண்ணிட்டு அதற்கப்புறம் நீங்க ஏதோ ஒரு பணம் சார்ந்த முயற்சிகள் எடுத்தீங்கன்னா கை மேல் பலன்களை ஏற்படுத்தி தரும். இதை பண்ணிட்டு இரவு படுக்க போகும்போது நான் சொன்ன ஓம் ஸ்ரீம் கும் குபேராய நம என்கின்ற மந்திரத்தை 33 முறையோ 333 முறையோ எழுதிட்டு இரவு உறங்கச் செல்லுங்கள். இதை நீங்கள் செய்வதின் மூலமாக உங்களுக்கு பணவரவு பெருகும், திடீர் பணவரவு கிடைக்கும், குபேர கடாட்சம் கிடைக்கும். பணம் சார்ந்த ஏதோ ஒரு பிரச்சனை அதிகபட்சமாக 13 நாள்ல உங்களுக்கு சரியாகுங்க. பிராமிஸ் பண்றேங்க. நானும் அந்த நாள்ல வேண்டுதல் செய்ய இருக்கின்றேன். அந்த நாளோட சிறப்பு என்ன? சுபமுகூர்த்த நாள், சந்திர நாள், அதோட சேர்ந்து வளர்பிறை சதுர்த்தி. ஸோ இதையை செய்பவர்களுக்கு விநாயகர் பகவானே முன்னிருந்தும் கூட குபேர கடாட்சத்தை தருவார். இந்த அற்புதமான தெய்வீகமான தேவதை நாளை அனைவரும் பயன்படுத்தி வளம் பெற வேண்டுமென மனமாற நான் அனுதினமும் வணங்கக்கூடிய குபேரரை வேண்டிக் கொள்கின்றேன். நம்மளோட குபேர பீடத்துல குபேரர் சிலை 6 இன்ச்சு 8 இன்ச்சுக்கு தர இருக்கின்றோம். அந்த திங்கட்கிழமை பதிவு செய்கிறவங்களுக்கு மட்டும் 30% சிறப்பு சலுகையை அந்த குபேர சிலைக்கு தர இருக்கின்றோம். அந்த சிலையோட போட்டோவை விவரங்களை தெரிஞ்சு கொள்ள கீழே இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் நம்பர்ல தொடர்பு கொள்ளுங்க, உங்களுக்கு அனுப்பிவிட சொல்கின்றோம். இந்த குபேரர் சிலையை உங்க வீட்டோட என்ட்ரன்ஸ்ல வைக்கிறது உங்க வீட்டுக்கு குபேர கடாட்சம் தரும். வீட்டோட என்ட்ரன்ஸ்னா வீட்டை வெளியே பார்த்து இல்லை, வீட்டோட என்ட்ரன்ஸ்ல உங்க வீட்டை பார்த்து இருப்பது உங்க வீட்டுக்கு குபேர கடாட்சத்தை ஏற்படுத்தி தரும். இந்த குபேரர் சிலையை பத்தி விவரங்களுக்கும் தொடர்பு கொள்ளுங்கள். யார் இதை செய்ய போறீங்க, 333ன்னு கமெண்ட் பாக்ஸ்ல மென்ஷன் பண்ணிட்டு இந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தொடர்ந்து இந்த மாதம் நான் பல ஊர்களுக்கு வர இருக்கின்றேன். கல்பத்தரு அப்படிங்கிற கொங்கண சித்தரோட சூட்சமமான எந்திர மந்திர தந்திர பயிற்சி வகுப்பு நடத்துவதற்காக வர இருக்கின்றேன். வரும் மார்ச் 9ஆம் தேதி கல்பத்தரு பயிற்சி வகுப்பு மதுரையில் நடைபெற இருக்கின்றது. மார்ச் 16ஆம் தேதி இந்த பயிற்சி வகுப்பு சேலத்தில் நடைபெற இருக்கின்றது. மார்ச் 30ஆம் தேதி மலேசியாவில் உள்ள ஜேபியில் நடைபெற இருக்கின்றது. கல்பத்தருவில் கலந்து கொள்வதன் மூலமாக மன தெளிவு கிடைக்கும், குடும்பத்தில் இருக்கக்கூடிய சங்கடங்களும் பிரச்சனைகளும் சரியாகும், கணவன் மனைவி ஒற்றுமை கிடைக்கும், எதிர்பாராத சொர்ணம் சேரும். இந்த அற்புதமான கல்பத்தரு நிகழ்வுல கலந்து கொள்ளுங்கள். வரும் மார்ச் 13ஆம் தேதி மகம் நாள்ல சிறப்பு சத்தியநாராயண பூஜை செய்ய இருக்கின்றோம். அந்த சத்தியநாராயண பூஜையில எதிர்பாராத பணவரவை தரக்கூடிய கூம்பு சங்கு என்கின்ற முத்துச்சங்க பிரசாதமாக தர இருக்கின்றோம். உங்க பேரையும் கீழ்க்கக்கூடிய தொலைபேசி எண்கள்ல சங்கல்பத்திற்கு பதிவு செய்யுங்க, உங்களுக்கு அனுப்பி விடுகின்றோம். வரும் மார்ச் 10 பண விசை என்கின்ற நிரூபிக்கப்பட்ட பணம் சார்ந்த தீர்வுகளை தரக்கூடிய ஒரு வாட்ஸ்அப் பயிற்சி வகுப்பு நடைபெற இருக்கின்றது. இந்த பயிற்சி வகுப்புல நூற்றுக்கணக்கான பண தாந்திரிய ரகசியங்களை நான் வாட்ஸ்அப்லேயே சொல்லித்தர இருக்கின்றேன். இந்த பயிற்சியில கலந்து கொள்ள கீழக்கக்கூடிய தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் நான் உங்களை சந்திக்கின்றேன். இந்த March 3 நம்ம வாழ்க்கையில் ஒரு பெரும் திருப்புமுனையை தர வேண்டும் என பிரார்த்தித்து இந்த பதிவை நிறைவு செய்கின்றேன். அனைவருக்கும் அனைத்து செல்வங்களும் பெருகட்டும். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன்.